சரிம்மா, நீ உள்ள போமா. லோகேஷ், எந்த உலகத்துல இருக்க? அப்புறம் இங்க பாருங்க பரமேஸ்வரன் ஐயா, இவன் தான் லோகேஷ் மாப்பிள்ள. உங்களுக்கு இவனை பிடிச்சிருக்கா? ரொம்ப நேர்மையான அப்புறம் நியாயமான பையன். சின்ன வயசுல இருந்தே இவனை எனக்கு தெரியும். உங்க பொண்ணு இவன் கூட சந்தோஷமா வாழ்வா.
அதெல்லாம் சரி ஹரி, ஆனா ஆமா பையன் என்ன வேலை செய்யறான் அதை பத்தி சொல்லுங்க. அவங்க குடும்பத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆ, கண்டிப்பா சொல்றேன். இவனோட அப்பா சின்ன வயசுலயே இறந்து போயிட்டாரு. நான் தான் இவனை வளர்த்து எடுத்தது எல்லாமே.
அப்புறம் இவனுக்கு அம்மா அம்மா இல்லையா?
அம்மா அது வந்து இருக்காங்க.
அம்மா இல்ல, சின்ன வயசுல என்னை விட்டுட்டு அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹரியண்ணன் தான் என்னை வளர்த்து ஆளாக்கினாரு. இங்க பாருங்க பரமேஷ் ஐயா, நானும் உங்களை மாதிரி ஒரு வெட்டியான் தான். சுடுகாட்டுல தான் நானும் வேலை பார்க்கறேன்.
நான் என் பொண்ணை வளர்த்து பெரியாள் ஆக்குறதுல எந்த குறையுமே வைக்கல. நான் அவளை படிக்க வச்சேன், பெரியாள் ஆக்குனேன். நான் அவளுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்துருக்கேன். உன்ன மாதிரி ஆளை கல்யாணம் பண்ணுறதுக்காகவா? ஆனா இங்க பாருங்க, இந்த சம்பந்தத்துல எனக்கு விருப்பம் இல்லை.
நீங்க சொல்றது நியாயம்தான். ஆனா லோகேஷ் மாதிரியான ரொம்பவே நேர்மையான நியாயமான பையன் எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டான். பணம், படிப்பு, ஜாதி, மதம் இதுவா வாழ்க்கை? மனிதாபிமானத்துக்கு அர்த்தமே இல்லையா என்ன?
நீங்க சொன்னதுல தப்பில்ல. நீங்க உங்களுடைய பொண்ணை ஒரு பெரிய இடத்துல கட்டி கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அதுல எந்த தப்பும் இல்ல. உங்க பொண்ணுக்கு நிச்சயமா நான் தகுதியானவன் இல்ல. நான் ஒரு வெட்டியா. இந்த சம்பந்தம் ஒத்து வராதுதான், நடக்க வாய்ப்பே இல்லை. நாங்க வரோம்.
அட என்னாச்சு லோகேஷ், ஏன் வண்டியை நிறுத்திட்ட? ரொம்ப நேர்மையா இருந்தா இதுதான் பிரச்சனை. உன்ன மாதிரி உண்மையை மட்டும் பேசுனா கல்யாணமே நடக்காது. கல்யாணத்துக்காக ஒன்று ரெண்டு போய் சொல்லலாம். கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அதை பத்தி யாரும் பேச மாட்டாங்க. எனக்கு இப்ப பயங்கரமா பசிக்குது, வா சாப்பிட போலாம்.
அங்க இருந்த இனிப்பை கூட நீ சாப்பிட விடல. அங்க தட்டுல எவ்வளவு வச்சிருந்தாங்க தெரியுமா? ஒண்ணு கூட நான் சாப்பிடவே இல்லை. இங்க பாரு லோகேஷ், வாப்பா போலாம். அட வா. ஏ ஏ லோகேஷ்,
என்ன சரக்கு வேணும்?
இருக்கிறதுல ஏதோ ஒன்று கொண்டு வாங்க.
இந்தாங்க சார். சைடிஷ் என்ன வேணும்?
சிக்கன் கொண்டு வாங்க.
சரி, ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். இந்தாங்க சார் சிக்கன். கிளாஸ் இங்கே வைக்கிறேன். வேற ஏதாவது வேணும்னா கூப்பிடுங்க சார்.
அட இந்த இடத்துக்கு எதுக்காப்பா வந்த? நாம இந்த ஊருக்கு குடிக்கவா வந்தோம்? உனக்கு பொண்ணு பார்க்க தானே வந்தோம். தேவையில்லாம இப்ப எது குடிக்க உட்காந்த? உன்னை என்ன பண்றதுன்னே தெரியல. ராம் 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 ராம். அட கடவுளே, இந்த பையனை நீ தான் காப்பாத்தணும்.
நடக்கிறது எதுவுமே எனக்கு பிடிக்கல. என்னை பத்தி எங்க அப்பா அம்மாவை பத்தி ஏன் அந்த பரமேஷ் ஐயா கிட்ட நீங்க முன்னாடியே சொல்லல? ஒருவேளை அந்த பரமேஸ்வருக்கு அவருடைய பொண்ணை பெரிய இடத்துல கட்டி கொடுக்கணும்னா அதுல எந்த தப்புமே கிடையாது. நியாயமா நீங்க ஆரம்பத்துல எல்லாத்தையும் சொல்லிருக்கணும், முதல்ல சொல்லிருக்கணும்.
அந்த பரமேஸ்வர் என்கிட்ட வந்து கேட்கிறப்ப தன்னோட பொண்ணுக்கு ஒரு நல்ல பையனா பாருங்கன்னு தான் சொன்னாரே தவிர இந்த மாதிரி திடீர்னு அவரு டிராமா பண்ணுவாருன்னு எனக்கு எப்படி தெரியும்? லோகேஷ், நீ கவலைப்படாத. நான் கூடிய சீக்கிரத்திலே உனக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
இது பாருங்க, எனக்கு இனிமே நீங்க பொண்ணு பார்க்கணும்னு சொல்லி அலைய வேண்டாம். நான் இப்ப தனியா தான் இருக்கேன், தனியாவே வாழ்ந்துட்டு போயிடுறேன், புரியுதுங்களா? கல்யாணம் ஒண்ணும் வேணாம்.
முதல்ல நீ என்கிட்ட கோவப்படுறத விடு லோகேஷ். வா வீட்டுக்கு போலாம் வா. நீ இங்க உட்காந்து குடிக்கிறதுனால எதுவும் மாறிட போறதில்ல. ஏய், என்ன பண்ற? உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? வா வீட்டுக்கு போலாம். இங்க உட்காந்து குடிக்கிறதுனால எந்த பிரயோஜனம் இல்ல. நீ இப்ப என் கூட வரப்போறியா இல்ல நான் தனியா கிளம்பி போகட்டுமா?
நீங்க போங்க.
சரி, உன் மனசுக்கு என்ன தோணுதோ நீ அதை பண்ணு. நான் கிளம்புறேன். லோகேஷ்,
அடா ஹரி என்ன,
நீ வந்துட்டியா? நான் நல்லா யோசிச்சு பார்த்தேன். தப்பு என்னோட தான்ப்பா. நான் முதல்லயே அந்த பரமேஸ்வரங்கிட்ட எல்லாத்தையும் கொஞ்சம் எடுத்து சொல்லி புரிய வச்சிருக்கணும்.
விடுங்கண்ணே, என்ன நடக்கணுமோ அது நடந்துருச்சு, விடுங்க.
இங்க பாரு லோகேஷ், அப்படி எல்லாத்தையும் விட்டுற முடியாதுப்பா. கண்டிப்பா நீ சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கணும். இல்லைன்னா ஊருக்குள்ள எல்லாரும் என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
அது போகட்டும், நீ வீட்டுல யாரை கூட்டு வந்து வச்சிருக்க?
யார? நான் யாரையும் வச்சுக்கலையே, நான் யாரையும் கூட்டிட்டு வரல.
நீ என்கிட்ட மறைக்காத என்ன? இங்க இருக்கிற கிராமத்துக்காரங்களை நீ சாதாரணமா நினைச்சிடாத என்ன?
ஓ, அது என்னன்னா.